2 அல்லது 3 நிமிடங்களுக்கு மேல் நம்மால் வாழ முடியாது என்பதை நாம் உணர்ந்தால் அது காற்றுதான் அங்கு வந்து நிறுத்தி இலவசமாக கிடைப்பதினால்தான் அதனுடைய அருமை தெரியாமல் நாம் சரியாக மூச்சு இழுத்து விட முடியாமல் நாம் அவதிப்படும் நீர் வடிதல், ஜலதோஷம் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்க மாட்டிக்கிட்டு தவிச்சுட்டு டாக்டர் கிட்ட போய் டேப்லெட் எடுத்துக்கிட்டு உள்ள போது கார்பன் டை ஆக்சைடு வெளில போது, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
படுகிறோம்.
ஆனா ஆக்சிஜனை தாண்டி காற்றில் உள்ள ஒரு விஷயம் பிராணா சக்தி என்பதை எத்தனை பேருக்கு தெரியும்?
சராசரியாக
ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்நாள்ல 50 கோடி மூச்சு விடுறான். ஒவ்வொருக்கும் எவ்வளவு மூச்சு அப்படின்றது நிர்ணயிக்கப்பட்டது. அதை மெதுவாக வாங்கிவிட்டால் அவனது வாழ்நாள் கூட்ட பிடிச்சி செய்து வந்தாங்க அப்படின்னா கூற்றுவன், அதாவது யமன் அவங்க கிட்டே வரமாட்டாங்க அப்படின்றதுதான் இந்த பாட்டுடைய பொருள். ஓறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பகம் 64 அதில் ஊறுதல் 32 ரேசகம் மாறுதல் ஒன்றின் கண் வஞ்சகம் போக்குவதற்கு நாடி சுத்தி பிராணாயாமங்களை முறைப்படி செய்து வந்தால் அவர்களுக்கு நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளே.
இதையெல்லாமே வராது.
பிராணாயாமத்துல 3 விஷயம் இருக்குது. ரேஷகா, பூரகா, கும்பகா. ரேஷகம் என்றால் காற்றினை வெளியே விடுவது, பூரகம் என்றால் காற்றினை உள்ளே இழுப்பது, கும்பகம் என்றால் காற்றினை உள்ளே தடுத்து நிறுத்தி நாசி வழியாக செல்வதை இடகலை என்றும், வலது நாசி வழியாக செல்வதை பிங்கலை என்றும், முதுகு நரம்பு வழியாக செல்வதை சுழுமுனை நாடி என்றும் கூறுகின்றனர்.
ஒரு நாளைக்கு
சராசரி மனிதன் 21,600 தடவை மூச்சிழுத்து விட்டால் மட்டும்தான் 120 வருஷம் அவனால வாழ முடியும். பறவையை விட வேகமானது காற்று. அந்த காற்றினை இந்த நாடி சுத்தி பிராணாயாமங்கள் மூலமாக நாம் செய்து கொண்டு வந்தால் கல்லுண்ண வேண்டா தானே களி தரும். மது குடிக்காமலே.